அனைத்து கஷ்டங்களும் தீர மார்கழியில் எப்படி வழிபட வேண்டும் என்பதை இப்போ பார்ப்போம். மார்கழி மாதம் தேவர்களின் மாதம் என சொல்லப்படுகிறது. இது அனைத்து தெய்வங்களும் பூமியில் உலாவும் மாதமாகும். தெய்வீக சக்திகள் அதிகம் நிறைந்த இந்த மாதத்தில் அதிகாலை வேளையில் எழுவது உடலுக்கு மிக நல்லது. மார்கழி மாதத்தில் ஆண்டாள் நாச்சியார் கடைபிடித்ததாக சொல்லப்படும் பாவை நோன்பை நாம் எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும், எந்த முறையில் விரதம் இருந்தால் நமக்கு நன்மைகள் அனைத்தும் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். மானிட பெண்ணாக பிறந்த ஆண்டாள் இறைவனான திருமாலே தனக்கு கணவனாக வர வேண்டும் என விரும்பினாள். இது எப்படி நடக்கும் என்று தான் அனைவரும் நினைத்தனர். ஆனால் ஆண்டாள் பாவை நோன்பு இருந்து பெருமாள் மீது தீராத பக்தி கொண்டு இருந்ததின் விளைவாக பெருமாள் அவரை ஏற்றுக்கொண்டார். ஸ்ரீவில்லிபுத்தூரில் தற்போதும் ஆண்டாளை பிரியாமல் ரங்க மன்னராக காட்சி தருகிறார். ஆண்டாளை போல் நாமும் பக்தி செய்தால் வேண்டிய வரங்கள் அனைத்தும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மாதங்களிலே மிக உயர்ந்த மாதமாக கருதப்படுவது மார்கழி மாதம். இது பக்தி செய்யும் மாதமாகும். நன்றி.